நண்பர்களே, பிஜேபி மாநிலத்துக்காக, தேசத்துக்காக, நேஷன் ஃபர்ஸ்ட்ங்கிற கொள்கையோட ஓடிக்கிட்டு இருக்கிற கட்சி. பிஜேபியோடைய எங்களுடைய அரசாங்கம் உலகம் பூரா சங்கடத்துல இருந்த இந்தியர்களை பாதுகாப்பா திருப்பி கூட்டிக்கிட்டு வர்றதுல எந்த விதமான குறையையும் விட்டு வச்சதில்ல. நாங்க பாகிஸ்தான்ல இருந்து நம்மளுடைய பைலட் அபிநந்தனை பாதுகாப்பா திரும்பி கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம். நம்மளுடைய எத்தனையோ மீனவ நண்பர்களை மீட்டு விடுவிச்சு எங்களுடைய அரசாங்கம் அவங்கள பாதுகாப்பா வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கு. ஸ்ரீலங்கால நம்மளுடைய 5 மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சது. இந்த மோடி தான் அவங்கள உயிரோட வீட்டுக்கு மீட்டுக்கிட்டு வந்தது. கத்தார்ல எந்த இந்தியர்களுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சதோ அவங்களுக்கு இந்திய சர்க்கார் முழு முயற்சி பண்ணி அவங்கள பாதுகாப்பா வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் அரசாங்கம் இருந்திருந்தா, ஒருவேளை இந்திய அரசாங்கம் இருந்திருந்தா அப்ப இது சாத்தியமாயிருக்குமா? அவங்களால இப்படி கூட்டிக்கிட்டு வந்திருக்க முடியுமா? இப்ப யோசிக்க கூட முடியாது. காங்கிரஸ் எப்படி ஆட்சியை நடத்துச்சுன்னா நான் ஆதாரத்தோட சொல்றேன். எப்படி நடந்ததுன்னா, பாகிஸ்தான் ஜெயில பல வருஷமா இருந்த அவங்க ஒரு இந்தியனுடைய பாதுகாப்புக்காக எதுவுமே செய்ய முடியல.